எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சின் வரவு செலவு திட்டம் தொடர்பாக பிரதமர் செபஸ்டியன் லுகோர்னு விரைவாக தீர்க்கமான முடிவை மேற்கொள்ள வேண்டிய நிலையில் உள்ளார். பிரான்சில் மாணவர்களுக்கு ஒரு யூரோவுக்கு உணவு வழங்க பிரதமர் செபஸ்டியன் லுகோர்னு வழிவகுத்துள்ளார். கிரீன்லாந்தின் மீது ட்ரம்ப் மேற்கொள்ளும் ஆக்கிரமிப்பு அறிவித்தல் குறித்து அமெரிக்காவுக்கு எதிராக மக்கள் கோபமடைந்துள்ளனர். கிரீன்லாந்து விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவுக்கு புதிய வரிகள் விதித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் புதிய சுங்க வரிகள் பற்றிய அறிவிப்புக்கு மேக்ரோ பதிலளித்துள்ளார். பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பாதுகாப்பு அவசர கூட்டத்தை நடத்தியுள்ளார். Paris நகரத்தில் ஈரானிய அரசின் அடக்குமுறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
ஜவா ஜவா டேய், இவரும் இங்கே இருக்கிறாச்சா?
இவர் அவர் இல்லை, ஸ்டாரில் வர்ற லிச்சி ஜூஸ், அந்த பழ ஜூஸ், அவர் மாம்பழ ஜூஸ், இது எல்லா பழங்களோட ஜூஸ், இது கொய்யா ஜூஸ், எல்லாம் மிக மலிவு.
அந்த சின்ன பழம்,
ஆறு போட்டது ஒன்பது அறுபது.
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உலகில் முதல் தரம் வகிக்கும் ஒரே சைவ உணவகம் சரவணபவன். Paris கார்தினோட்டில் விதம் விதமான சைவ உணவு வகைகளுடன் உங்களை வரவேற்கின்றது சரவணபவன். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள நூறு பேர், வெளியிலே எழுபது பேர், நூற்றி எழுபது பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா அருமை அருமை.
ம் சாப்பாடு நல்லா இருக்கு. ம் பர்த்டே கல்யாண வீடு என்ன?
ம் விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். France அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் தொடர்பில் உறுதியான முடிவை மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு விரைவாக தீர்க்கமான முடிவை மேற்கொள்ள வேண்டியவராக இருக்கின்றார். பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு முடிவு எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என நாடாளுமன்ற செய்திகள் வெளியாகியுள்ளன. பிரதமர் France அரசியலமைப்பின் நாற்பத்தி ஒன்பதாவது பிரிவு மூன்றாவது சரத்தை பயன்படுத்தி வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய கட்டத்தில் உள்ளார். பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோவின் அரசாங்கம் நம்பிக்கை வாக்கெடுப்பு இல்லாமல் சட்டமூலத்தை நிறைவேற்றும் அதிகாரம் நாற்பத்தொன்பது புள்ளி மூன்று அல்லது ஆர்டனன்ஸ் ஆணைகள், அரசாங்கம் நேரடியாக சட்டங்களை பிறப்பிக்கும் முறை ஆகிய இரண்டில் எதை பயன்படுத்துவது என்பதை இதுவரை தீர்க்கமாக முடிவு செய்யவில்லை. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை அமைச்சரவை கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் குறித்து செனட் மீது அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று என்பது பிரான்சின் அரசியலமைப்பில் உள்ள ஒரு பிரிவு. இதன் மூலம் அரசாங்கம் நம்பிக்கை வாக்கெடுப்பு இல்லாமல் சட்டமூலத்தை நிறைவேற்றலாம். ஆனால் இது பொதுமக்கள் மற்றும் எதிர்க்கட்சிகளிடையே சர்ச்சையை ஏற்படுத்தலாம். ஆணைகள் மூலம் அரசாங்கம் நேரடியாக சட்டங்களை பிறப்பிக்கலாம். ஆனால் இதற்கு நாடாளுமன்றம் ஒப்புதலை வழங்க வேண்டும். திங்கட்கிழமை நடைபெறுகின்ற அமைச்சரவை கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் குறித்து எவ்வாறு முன்னேறுவது என்பதை பிரதமர் பிரதானமாக அறிவிக்க இருக்கிறார். பிரான்சில் மாணவர்களுக்கு ஒரு யூரோவுக்கு உணவு வழங்க பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு வழிவகுத்துள்ளார். அடிக்கடி பசி எடுக்கிறது, ஆனால் உணவு கிடைக்காமல் மாணவர்கள் தவிக்கின்றார்கள். பிரான்சில் மாணவர்கள் மத்தியில் வறுமை அதிகரித்து வருகின்றது. பல மாணவர்கள் உணவு வாங்குவதற்கு போதுமான பணம் இல்லாமல் தவிக்கின்றனர். இந்த நிலையில் பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு வரவு செலவு திட்ட விவாதங்களின் ஒரு பகுதியாக அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு யூரோவுக்கு பல்கலைக்கழக உணவு வழங்கும் திட்டத்தை பொதுவாக்குவதாக அறிவித்துள்ளார். ஜனவரி பதினேழாம் தேதி இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பானது மாணவர்களின் பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக கருதப்படுகின்றது.
கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா இடம் நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான வருத்தம்.
என்ன வருத்தம்?
அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆகும்?
கார் வேண்டிய வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஆ ஓ விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தேவி கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம். இந்த
எங்கட பிள்ளைகள் நம்பி கொண்டு வந்துட்டோம்.
ஆ
காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
இஆர்எஸ் ஓட்டோ உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
இஆர்எஸ் ஓட்டோ அறுபத்தைந்து ரூ மொரிஸ் பெர்த்தோ தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னோ. France ஒரயல் தமிழ் கலாசார சங்கம், இந்து சமய கலாசார மன்றம் சோஜி, பிரோங்கோ தமிழ் சிறிய நடுத்தர வர்த்தகர் சங்கம் Ile-de-France, பிரோங்கோ தமிழ்ச் சங்கம் சோஜி இணைந்து வழங்கும் பொங்கல் விழா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை. தமிழர் திருநாளாம் பொங்கல் விழாவை சிறந்த கலை நிகழ்ச்சிகள், சுவை மிகு உணவு வகைகளுடன் கொண்டாட உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றார்கள்.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. உலகில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ள கிரீன்லாந்து நாடு பற்றிய விவரங்கள் வெளியாகி வருகின்றன. கிரீன்லாந்து France ஐ விட நான்கு மடங்கு பரப்பளவு கொண்டது. ஆனால் அதன் மக்கள் தொகை ஐம்பத்தாறாயிரத்து அறுநூறு மாத்திரமே என தெரிவிக்கப்படுகின்றது. கிரீன்லாந்தில் ட்ரம்ப் மேற்கொள்ளும் ஆக்கிரமிப்பு அறிவித்தல் குறித்து அமெரிக்காவுக்கு எதிராக மக்கள் கோபமடைந்துள்ளனர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை வலுக்கட்டாயமாக கைப்பற்றுவதாக அச்சுறுத்தியதால் அந்த தீவின் மக்கள் கோபமடைந்திருக்கின்றார்கள். சனிக்கிழமை அன்று கிரீன்லாந்தின் தலைநகரான நூக் நகரத்தில் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். கடந்த ஒரு வருடமாக வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகையின் அறிவிப்புகளுக்கு ஏற்ப கிரீன்லாந்து மக்களின் மனநிலை சிரிப்பு, நம்ப முடியாமை, கோபம், பயம் என பல்வேறு மாற்றங்களை கண்டுள்ளது. தற்பொழுது ட்ரம்ப் கிரீன்லாந்தை வலுக்கட்டாயமாக கைப்பற்றுவதாக மீண்டும் மீண்டும் கூறிய பின்னர் மக்கள் கோபமடைந்துள்ளனர். நூக் நகரில் உள்ள கிம் கிளைஸ்ட் எரிக்சன் என்ற சிற்பக் கலைஞர் துப்பிலாக் என்ற பழிவாங்கும் சிற்பங்களை செதுக்குகிறார். இவை கடல் யானை கொம்பு, திமிங்கல எலும்பு, மான் கொம்பு என்பவற்றால் உருவாக்கப்பட்டுள்ளது. இனுயிட் கலை படைப்பு அமெரிக்க அதிபரின் தலையை பிடித்திருக்கும் கோபம் மிக்க துப்பிலாக சிற்பம் பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. கிரீன்லாந்து விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவுக்கு புதிய வரிகள் விதித்துள்ளார். கிரீன்லாந்து அமெரிக்கா முழுமையாக வாங்குவதற்கான ஒப்பந்தம் ஏற்படும் வரை எட்டு ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக படிப்படியாக உயரும் வரிகளை விதிப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். பிப்ரவரி முதலாம் தேதி முதல் பத்து வீத வரி விதிக்கப்படும். ஜூன் முதலாம் தேதி முதல் இருபத்தைந்து வீதமாக இது உயர்த்தப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். கிரீன்லாந்தை அமெரிக்கா முழுமையாக வாங்கும் ஒப்பந்தம் ஏற்படும் வரை இந்த வரிகள் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் அறிவிப்பினால் Denmark, Norway, Sweden, France, Germany, Britain, Netherlands, Finland ஆகிய நாடுகள் பாதிப்படைகின்றன. கிரீன்லாந்து தற்பொழுது டென்மார்க்கின் தன்னாட்சி பகுதியாக உள்ளது. கிரீன்லாந்தின் புவிசார் முக்கியத்துவம் அதன் கனிம வளங்கள் காரணமாக உள்ளன. அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு கிரீன்லாந்து அவசியம் என்று ட்ரம்ப் கூறி வருகிறார். டென்மார்க்கின் கோரிக்கையின்படி ஐரோப்பிய நாடுகள் கிரீன்லாந்தில் படைகளை நிறுத்தியுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் அன்டோனியோ கோஸ்டா பன்னாட்டு சட்டம் பேணப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் இணைந்து பதிலடி அளிக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். கிரீன்லாந்தை வாங்குவதற்காக போர் முறையையும் பயன்படுத்தலாம் என்று ட்ரம்ப் முன்னர் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏவுகணை தடுப்பு அமைப்பை நிறுவ கிரீன்லாந்தை அமெரிக்கா வாங்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார்.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் France உக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே France உக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க.
அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் France இல் ஒரு பெட்டிக்கடை வச்சுருந்தவங்க இன்றைக்கி மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings Travels La Chapelle. V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. டொனால்ட் ட்ரம்பின் புதிய சுங்க வரிகள் பற்றிய அறிவிப்புக்கு மேக்ரோன் பதிலளித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து விற்பனை தொடர்பாக ஐரோப்பிய நாடுகளுடன் ஒப்பந்தம் ஏற்படும் வரை புதிய சுங்க வரிகளை விதிப்பதாக அறிவித்திருக்கிறார். குறிப்பாக France உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் இதில் அடங்குகின்றன. யாரும் எங்களை மிரட்டி அல்லது அச்சுறுத்தி செல்வாக்கு செலுத்த முடியாது. உக்ரைனில் அல்லது கிரீன்லாண்டில் அல்லது உலகின் வேறு எங்கும் அது இல்லை என்று பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். சுங்கவரி மிரட்டல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இந்த விடயத்தில் அவற்றுக்கு இடமில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் ஒற்றுமையுடன் பதிலளிக்கும், ஐரோப்பிய இறையாண்மையை பாதுகாக்கும் என எமனுவல் மேக்ரோ உறுதியளித்துள்ளார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பாதுகாப்பு அவசர கூட்டத்தை நடத்தியுள்ளார். எலிசே அரண்மனையில் நடைபெற்ற அவசர பாதுகாப்பு அவை கூட்டத்தில் கிரீன்லாந்து, ஈரான் தொடர்பான விவகாரங்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டுள்ளன. தெற்கு France இல் உள்ள ஓர் இராணுவ தளத்திற்கு சென்று அங்கு பேசியிருந்தார். மேக்ரோ புவிசார் அரசியல் நிலைமைகள் மிகவும் பீடிக்கின்றன என்று கூறியுள்ளார். மேலும் பிரெஞ்சு படைத்துறைக்கான நிதியை அதிகரிக்கப் போவதாகவும் அறிவித்துள்ளார்.
Paris இல் ஈரானிய அரசின் அடக்குமுறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. Paris இன் மையப்பகுதியில் உள்ள பத்தேயோ அருகே ஜனவரி பதினேழு சனிக்கிழமை நடைபெற்ற போராட்டத்தில் நூற்றுக்கணக்கானோர் திரண்டிருந்தார்கள். ஈரானிய அரசின் அடக்குமுறைகளுக்கும் போராட்டக்காரர்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கும் Paris இல் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் ஈரானிய அரசாங்கத்தின் கொடுங்கோன்மை மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு எதிரான உலகளாவிய குரல் ஒலிகளின் ஒன்றாக அமைந்திருக்கிறது. ஈரானில் நடைபெறும் அடக்குமுறைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் ஈரானில் போராட்டக்காரர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் அரசியல் சீர்திருத்தங்களை மேற்கொள்ளவும் ஈரானிய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. Paris இல் நடைபெற்ற போராட்டத்தில் ஈரானிய சமூகத்தை சேர்ந்தவர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் மற்றும் பிரெஞ்சு குடிமக்கள் என பலரும் பங்கெடுத்துக் கொண்டார்கள். போராட்டக்காரர்கள் மௌனம் காத்திருக்க மாட்டோம் என்று ஓங்கி குரல் எழுப்பியுள்ளனர். ஈரானிய மக்களின் குரலை உலகம் கேட்கட்டும் என்றும் அவர்கள் கோஷமிட்டார்கள். இந்த போராட்டம் ஈரானில் தொடர்ந்து நடைபெறும் மனித உரிமை மீறல்களுக்கு எதிரான உலகளாவிய எதிர்ப்பின் ஒரு பகுதியாகும். மேலும் France இல் வாழும் ஈரானிய சமூகத்தினரின் ஒற்றுமை மற்றும் உறுதிப்பாட்டை இது வெளிப்படுத்தி நிற்கின்றது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.